ஒரு ஏற்புரை செய்ய வேண்டும் என்ற பின்னணியிலே இந்த சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த மாதிரியான நூலை எழுதியதனுடைய பின்னணியை பற்றி பேசுவதா, நூல் வெளியீட்டு பரப்பில் இருக்கின்ற நெருக்கடிகளை பற்றி பேசுவதா, எங்களுடைய சமூக பரப்பில் இருக்கின்ற வாசிப்பு பற்றிய பிரச்சனைகளை பேசுவதா, அல்லது நேரடியாக இந்த மதரசா கல்வி முறை பற்றி பேசுவதா என்பதெல்லாம் எனக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனையாக இருந்தாலும் சுருக்கமாக சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டும். கடந்த 150 ஆண்டுக்கு முன்னர் தோன்றிய மதரசா கல்வி முறை இன்றைக்கு 317 மதரசாக்களாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த ஏப்ரல் 21 தாக்குதலுக்கு முன்பாக கிட்டத்தட்ட 400 மதரசாக்கள் இருந்த நிலையிலே பதிவு செய்யப்படாதவைகள் இழுத்து மூடப்பட்டதற்கு பிறகு 317 மதரசாக்களில் கிட்டத்தட்ட 25,000 தொடக்கம் 30,000 மாணவர்கள் கற்கிறார்கள். குறைந்தது 3000 ஆசிரியர்கள் அவர்களுக்கு கற்பிக்கின்றார்கள். இலங்கையினுடைய 22 மாவட்டங்களிலே 3 மாவட்டங்களில் மதரசாக்கள் இல்லை.
150 ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட எங்களுடைய இந்த மதரசா கல்வி இன்றைக்கு நாட்டிலே 317 மதரசாக்கள் 22 மாவட்டங்களிலே கிட்டத்தட்ட 30,000 ஆக கூடினால் 30,000 மாணவர்கள் உள்ளக ரீதியாக இருந்து கற்கிறார்கள். 3000 ஆசிரியர்கள் கற்பிக்கின்றார்கள். ஆக பெரும்பான்மையான மதரசாக்களுடைய காலம் வந்து கல்வி காலம் 7 ஆண்டுகள் என்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு கோர்ஸ் டியூரேஷனுக்காக 2,10,000 மனித வருடங்கள், மாதங்கள் அல்ல மணித்தியாலங்கள் அல்ல, 2,10,000 மனித வருடங்கள் செலவாகின்றது. வருடாந்தம் 700 கோடி ரூபாயை நாங்கள் இந்த மதரசா கல்விக்காக செலவு செய்கின்றோம். முஸ்லிம் சமூக பரப்பில் இருக்கின்ற கல்வி நிறுவனங்களிலே, பொதுவாக நிறுவனங்களிலே இவ்வளவு பேர் சம்பந்தப்படுகின்ற 30,000 மாணவர்கள், 3000 ஆசிரியர்கள், 700 கோடி வருடாந்த செலவீனம், 2,10,000 மனித வருடங்கள் செலவு செய்யப்படுகின்ற ஒரு கல்வி முறையிலே நூற்றாண்டுகளாக நாங்கள் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை என்பது ஒரு மிக துரதிர்ஷ்டமான ஒரு விஷயம். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக முஸ்லிம் சமூகத்திற்குள்ளிருந்தே இதிலே நிறைய மாற்றங்கள், திருத்தங்கள் வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு பல ஆய்வுக் கட்டுரைகள் எழுதப்பட்டு பல முயற்சிகள், முன்னெடுப்புகள், முனைவுகள் நடந்தாலும் எந்த உருப்படியான மாற்றம், சீர்திருத்தம் ஒன்றும் நடைபெறவில்லை. இந்த நிலையிலே தான் உங்களுக்கு 19ஆம் ஆண்டு ஏப்ரல் 21இலே அந்த தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு அரசாங்கம், பாதுகாப்புத்துறை, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இவையெல்லாம் இந்த மதரசா கல்வி தொடர்பான மாற்றங்கள் வர வேண்டும், இதை மறுசீரமைக்க வேண்டும் என்ற ஒரு குரல் அங்கு அரசு தரப்பிலிருந்து வந்ததுக்கு பிறகும் கூட நாங்கள் இது பற்றி கவனம் செலுத்தவில்லை. இப்போ நேற்றும் நான் ஒரு புலனாய்வு அதிகாரி என்னோடு பேசிக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், எதிர்காலத்தில் கடந்த காலத்தை போல குண்டுகள் வெடிக்காமல் இருக்கணுமாக இருந்தால் அதுக்கு முஸ்லீம் சமூகத்தில் நாங்கள் என்ன செய்யணும், நீங்கள் என்ன செய்யணும்னு ஒரு அறிக்கை ஒன்று புலனாய்வு பிரிவால் எங்கள்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன செய்யலாம்னு என்கிட்ட கேட்டார். இப்போ நான் சொன்ன முதலாவது நடந்ததுக்கு முஸ்லீம்கள் பொறுப்பு இல்லை, அது வேறொரு அரசியல் சூழ்ச்சி திட்டம். அதனால் மத்ரஸா கல்வி முறை தொடர்பாக இருக்கிற விமர்சனங்கள், சந்தேகங்கள் நம்ம இருக்கிறது, சந்தேகம் இல்லை. அதில் மத்ரஸா கல்விக்குள்ளே என்ன இருக்கு என்பது பற்றிய சந்தேகம் இன்றிருக்கிற ஆட்சியினுடைய தலைவருக்கு கூட இருக்குது. மதரசா கல்வியிலே இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கு என்ற ஒரு சந்தேகம் நிச்சயமாக இருக்குது. அப்போ இப்படியான ஒரு சூழலிலே இந்த மதரசா கல்வி சம்பந்தமான ஒரு முழு மொத்த பார்வை 2012ஆம் ஆண்டு நான் ஒரு ஆய்வு செய்தேன், மதரசா மாணவர்களுடைய வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் சம்பந்தமான ஒரு ஆய்வு. அதுபோல் 2021ஆம் ஆண்டு 20ஆம் ஆண்டு இரண்டு மாவட்டங்களுடைய மதரசாக்கள் 18 மதரசாக்களுடைய கலை திட்டத்தை எடுத்து அதிலே இந்த தீவிரவாதம், வன்முறை, பயங்கரவாதம் இந்த மாதிரியான இவற்றுக்கு தூண்டுகின்ற ஏதேனும் எலிமெண்ட்ஸுகள் சிலபஸில் இருக்குதா என்பதுதான் உண்மையிலே அந்த ஆய்வு. இப்போ இந்த ஆய்வு ரெண்டையும் நிறைவேற்றியதற்கு பிறகுதான் மொத்தமாக அந்த மதரசா கல்வி பற்றிய ஒரு பார்வையை நாங்கள் முன்வைத்தால் என்ன என்ற ஒரு கேள்வியோடு தொடங்கி இந்த நூலை நான் எழுதினேன். இதுதான் உண்மையில இந்த நூல் எழுதப்பட்டதற்கான பின்னணி. உண்மையில் இந்த ஆய்வு உரையில் சொல்லப்பட்டது போல நூல் ஆய்விலே இது ஒரு மொத்த பார்வை ஒன்று இதற்குள்ளே இருக்கிறது. ரெண்டு விஷயங்கள் இதற்கு மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, வரலாறு சமகாலத்தில் இப்படி தான் இருக்கு என்பதை தாண்டி ரெண்டு அத்தியாயம் என்னை பொறுத்தவரையில் ஆக முக்கியம் ஒன்று என்னென்னு கேட்டால், நாங்கள் உருவாக்குகின்ற கிராஜுவேட்ஸ், ஹெரீஜ் பட்டதாரி என்பவர் யார், அவர் எப்படி இருக்க வேண்டும். அமர்த்தியா சென் இந்தியாவுடைய எக்கானமிக்ஸ் நோபல் பரிசு பெற்ற ஒருவர், காங்கிரஸ் அரசாங்கத்தில் அவரை வச்சு ஒரு ஆய்வு செய்தார்கள் இந்தியாவில் இருக்கிற கல்வி நிறுவனங்களை பற்றி. அந்த ஆய்வில் அவர் கண்டுபிடிச்ச முக்கியமான ஒரு விஷயம், ஒரு கருத்து அவர் சொல்லியிருக்கார் என்னென்னு கேட்டால், ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய அவுட்கம், அதனுடைய தரம், குவாலிட்டி என்பது அந்த கரிக்குலமும் அந்த கரிக்குலத்தை வழங்குகின்ற ஆசிரியர்களுடைய தரமும் தான் அந்த அவுட்கமுடைய தரத்தை தீர்மானிக்கிறது என்று அந்த ஆய்விலே முக்கியமான ஒரு உண்மையை அவர் உரத்து பேசியிருக்கிறார். அது முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கு எங்களுக்குள்ள ஆகப்பெரிய பிரச்சனை என்று கேட்டால், 30 ஆண்டுகளாக ரியால் அசரத் என்று ஒரு ஆள் இருந்தார், ஜமியத்துல் உலமாவோட செக்ரட்டரியாக, அவர் மௌத்தாவும் போய்த்தார். அவர் இந்த உசைம் இஸ்மாயில் சார், டாக்டர் சுக்ரி ஆக்களை எல்லாம் கூட்டி எடுத்துக்கிட்டு நிறைய கூட்டங்கள் இந்த மதரசாவில் திருத்தங்களை கொண்டு வரணும், மாற்றங்கள் கொண்டு இவர் ரெண்டு பேரும் பேசுகிறார். அதை அவர் தோத்து தோத்து வீரகேசில் எழுதி எழுதி ஒருத்தரும் வாசிக்காமல் அவர் மதத்தை போய்த்தார், எல்லாம் முடிஞ்சு போயிட்டு. ஆனால் இன்னும் நாங்கள் அதை காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். இது என்ன மூணு விஷயத்தை நான் பார்க்கிறேன். ஒன்று என்னன்னு கேட்டால், பொதுவாக ஒரு பயம் எல்லா மதரசாக்களுக்கும். ஏன்னா மதரசாக்களில் ஒரு சாப்டர் வந்தால் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப இன்ட்ரடக்ஷன் சாப்டர் நான் சொல்லி இலங்கையிலோட 317 மதரசாவிலையும் 62 வீதமான மதரசாக்கள் தப்லீக் சிந்தனை கொண்ட மதரசாக்கள். நான் அதை அப்படியே கேட்டகரைஸ் பண்ணிக்கிறேன். ஜமாத் இஸ்லாம் சிந்தனை கொண்டவைகள், தௌஹீத் சிந்தனை கொண்டவைகள் என்றெல்லாம் பண்ணிருக்கிறேன். அப்போ அந்த மாற்றம் சீர்திருத்தத்தில் உள்ள ஆகப்பெரிய ஒரு சேலஞ்ச் என்னன்னு கேட்டால் ஒரு பரஸ்பர பயம் இருக்குது, சந்தேகம் ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டால் இது பொதுமைப்பட்ட ஒரு பாடத்திட்டம் ஒன்றிணைத்தல் என்று சொல்கிற நேரம் இது என்னத்தை கொண்டு வந்து இதுக்குள்ளே போட போகிறாங்கண்டு தரிக்கா மதரசாக்களுக்கு ஒரு பயம் இருக்குது, தௌஹீத் மதரசாக்கு இப்படி ஒரு பயம் இருக்குது, தேவையில்லாத ஒரு பயம் அது நான் என்ன பொறுத்தவரையில். ரெண்டாவது என்னன்னு கேட்டால் ஒரு அச்சம். அதான் பொதுவாக முதலாவது விஷயம் அச்சம் தான். என்னென்னா இன்க்ளூடிங் யூனிவர்சிட்டி, எல்லா கல்வி நிறுவனங்களையும் கற்பிக்கிறவர்களுக்கு ஒரு பயம் இருக்குதுன்னு கேட்டால் சிலபஸ் வேல்யூ அடிஷன் ஆகக்குள்ள கூட தங்களுக்கு அதை எப்படி முகம் கொடுக்குறன்ற ஒரு பிரச்சனை வரும். இந்த பயம் கல்வி நிறுவனங்களுக்கு பொதுவாக இருக்குது, மதரசாவில் அதிகம் இருக்குது. இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன், இப்போ ஃபிக்கு பாடத்தில் இப்போ நான் சொல்லிக்கிறேன், நான் விரிவாக பேசல. இப்போ ஃபிக்கு பாடத்தில் ஒருவன் வந்து கேட்குறான் கிரிப்டோ கரன்சி, இப்போ பிட்காயினில் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடணுமான்னு கேட்டால் ஒரு ஆலிமுக்கு அதுக்கு ஒரு தீர்வு சொல்ல தேவையான ஒரு தேவை இருக்குது சமூகத்தில். ஒரு குளோனிங் ஏழுமா அல்லது கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுறது ஏழுமாண்டா 21ஆம் நூற்றாண்டில் உள்ள ஆலிம் உண்டு, அதெல்லாம் கார்டெல்லாம் தேவையில்லப்பா, காசு இருந்தால் கொடுத்துட்டு வாங்கிட்டு போட்டு சொல்ல இயலாது. நாங்கள் ஒரு ஃபத்வா கொடுக்கணும். அப்போ அதான் சொல்கிறோம், ஈவன் இஸ்லாமிய துறைகளில் கூட ஃபிக்கு போன்ற பாடங்கள் எல்லா துறைகளும் நான் இதில் சம்பந்தப்படுத்திக்கிறேன். நான் இதில் ஒரு மாடல் ஒன்று கொடுத்திருக்கிறேன். ஃபிக்குல என்ன வேல்யூ அடிஷன் செய்யப்படும், சீராவில் என்ன வேல்யூ அடிஷன் செய்யணும், தப்சீரில் என்ன வேல்யூ அடிஷன், ஹதீஸில் என்ன வேல்யூ அடிஷன் என்று எல்லாம் நான் இதில் பரிந்துரைக்கிறேன். அந்த பரிந்துரைகளை நான் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களின் அடிப்படையில் தான் நியாயப்படுத்தியும் இருக்கிறேன். இப்போ ஆய்வுரையிலே சொல்லப்பட்டது போல ஒரு இஸ்லாம் படித்த ஒருவருக்கு ஜியோ பொலிட்டிக்ஸ் சென்ஸ் ஒன்று ஏன் இருக்கணும்னு சொன்னால் சூரத்து ரூமுடைய ஆரம்ப வசனம் நான் இதில் ஆதாரம் காட்டியிருக்கிறேன். நாங்கள் ஒரு தனிய ஒரு சமூகமாக இருக்க இயலாது. அதே மாதிரி இந்த புத்தகத்தில் நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறேன். பீஸ் எஜுகேஷன் 12 பிரதானமான விஷயங்களில் சிலபஸில் மாற்றம் பெற வேண்டும். மாற்றம்னா சும்மா இருக்கிறது அப்படியே தலைகீழாக மாற்ற சொல்லி நான் சொல்லலை, வேல்யூ அடிஷனை நான் ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறேன். உதாரணமாக இப்போ பாரம்பரியமாக குர்ஆனை பற்றி படிப்பிக்கிற மதரசாவில் எப்படி இருக்கின்ற சிஸ்டம் தஃப்சீர் பாடம் தான் இருக்கும். ஹதீஸில் சில சஹீஹுல் புகாரில் ஒரு கிதாபை படிப்பிக்கிறது. ஆனால் அதுக்கு முந்தி படிப்பிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்றால் how to clear understanding ஹதீஸ், கைஃப நத்தாமல் மா சுன்னா நபவியா, திஸ் ஓவராலான. ஸோ இதை எல்லாத்தையும் எனக்கு இங்கே வழங்கப்படுத்த இயலாது.
அந்த ரெக்கமெண்டேஷன் அதை நாங்கள் உண்மையாக படிக்க வேணும். இது ஏன் நான் சொல்றேன்னு சொன்னால், இருக்கிற இடைவெளிகளை நான் ஆய்வுபூர்வமாக மட்டுமல்ல அனுபவபூர்வமாகவும் கண்டேன். கடந்த ஒரு 2020 நான் அந்த ஆய்வை செஞ்சு 2021ஆம் ஆண்டு மதரசா நிர்வாகிகள் ஈஸ்டில் இருக்கிற நிர்வாகிகளையும் கூப்பிட்டு அந்த ரிசர்ச்சில் இருக்கிற ஃபைண்டிங் அவேர்னஸ் பண்ணி 2023ஆம் ஆண்டு நாங்கள் ஒரு வேலை செஞ்சோம். பீஸ் எஜுகேஷன் என்ற ஒரு மேலதிகமான ஒரு கரிக்குலம் ஒன்று, எலிவேஷன் ஒன்று தயாரித்து ஈஸ்டில் அம்பாறை மெட்டிக்கோலோ டிங்கோவில் உள்ள 50 மதரசாக்களை நாங்கள் தெரிவு செய்து அவர்களுக்கு நாங்கள் அந்த பீஸ் எஜுகேஷனில் உள்ள 10 தலைப்புகளை வச்சு ட்ரெயின் பண்ணி இதை நீங்கள் உங்களோட மதரசாவில் கொண்டு போங்க அப்பா. அதில் ரெண்டே ரெண்டு விஷயம் தான், 10 தலைப்புகளில் 2 தீம் தான். ஒன்று என்னன்னு கேட்டால், கைஃப நத்தாமல் அல் இஃப்திலாஃப் ஃபி தாஹிலில் உம்மா, intra peace, intra communal peace, இதை கொண்டு வரதுக்கு மதரசா கலை திட்டத்தில் என்ன வேல்யூ அடிஷன் செய்ய வேணும். ரெண்டாவது விஷயம், அடுத்த சமூகங்களோடு கைஃப நத்தாமல் ம கைரில் முஸ்லிமீன், how to deal with non Muslims, இதை பற்றிய இஸ்லாமிக்க ஷரியா ஹதீஸ் குர்ஆனுடைய ப்ரோட வியூ என்ன, பெர்ஸ்பெக்டிவ், அதோட கைடு என்னன்னு சொல்லி தனியாக ஒரு 10 தலைப்புகள் போட்டு தயாரித்து அதை நீங்கள் இப்படி தான் படிப்பிக்கணும், 2 டேஸ் ட்ரைனிங் கொடுத்து எல்லாம் செஞ்சது பிறகு நாங்கள் இன்னொரு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தா 50 விதமான மதரசாக்களையும் அதை படிப்பிக்கல. அப்போ நேற்று இப்போ உங்களுக்கு தெரியும், புதிய பாதுகாப்பு செயலாளர் அந்த தொய்யோ என்று போட்டிருக்கிறவரை சந்திக்க வேணும் என்று சொல்லி ஒரு அமைச்சர் என்ன கூப்பிட்டிருக்கிறார். இப்போ நேற்றும் அவர் கேட்ட சொல்ல நான் என்ன சொன்னேன்றால், உள்ளக சீர்திருத்தங்கள், சரியா பாடங்களில் உள்ள மாற்றங்கள், என்ன திருத்தங்கள், எலிவேஷன் செய்யணும்ன்றது பெரிய ஒரு விஷயம். அதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். அரசாங்கத்துக்கு இருக்கிற பிரச்சனை மதரசாக்களை இப்போ தொடர்ச்சியாக இப்போ இந்த லாஸ்ட் ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு 2 மாதங்களுக்கு முன்பாக கடைசி டிஸ்கஷன் நடந்துச்சு. ஜமியத்துல் உலமா, சில மதரசா நிர்வாகிகள், Muslim cultural department, defence and education ministry ரெப்ரசன்டேட்டிவ்ஸோடு அந்த 2021க்கு பிறகு நிறைய டிஸ்கஷன். அதில் 2 விஷயங்களை அவங்களை அறவே விட்டு கொடுக்க இயலான்னு அரசாங்கம் சொல்கிறாங்க. ஒன்று ரெண்டு கேட்டால் இருக்கிற 317 75 ஆக்க வேணும். இது ஒரு முக்கியமான பிடிவாதமாக விவாதிக்கப்படுற ஒரு விஷயம். அடுத்த விஷயம், ஓ லெவலுக்கு பிறகுதான் ஃபுல்லேல இன்டேக் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஒரு விஷயம். அதுபோல தொடர்ச்சியாக மதரசாவுடைய கலைத்திட்டங்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் கண்காணிக்க போகிறோம். எந்த அரசாங்கம் மாறினாலும் இது டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில் ஒரு பொறுப்பாக இருக்குன்னு சொல்லி இவங்க கருதுறாங்க. அப்போ எனவே தான் நாங்கள் இந்த குறைஞ்சபட்சம் இந்த பீஸ் எஜுகேஷனையாவது இதனூடாக கொண்டு வரணும் என்று சொல்லி முயற்சி செய்தும் அது சரியான சப்போர்ட் தரப்படவில்லை. ஆனபடியான் இது எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது என்று சொன்னால், என்னுடைய அவதானிப்பில் அரசாங்கத்தினுடைய நேரடி கண்காணிப்பு கீழே மதரசாக்கள் எல்லாம் வரப்போகின்றது. அப்போ அது வருந்தோ வரலையோ, ஆல்ரெடி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற அந்த உள்ளக சீர்திருத்தங்கள் மறுசீரமைப்பு கண்டிப்பாக அவசியம் என்று சொன்னால், நான் இப்போ கடந்த ஒரு நாலஞ்சு நிகழ்ச்சிகள் உலமாக்களுக்கு நான் செய்த நேரத்தில் சில உலமாக்கள் வந்து என்று சொன்னாங்க, நீங்க இன்றைக்கு மேற்கோள் காட்டிய குர்ஆன் வசனங்களை, ஹதீஸ்களை நாங்க இதுக்கு முந்தி கேட்டில்லை. ஏன்னா எங்களுடைய, நாங்க நினைக்கிறோம், எங்களோட ஒரு பெரிய பிரச்சனை என்று கேட்டா, எங்கள் எல்லோரும் இமாம் மாலிக் சொன்ன மாதிரி யாருமே படிச்சு முடிக்கல. நாங்கள் இதை விளங்கிக் கொள்ளணும். We are students. கபரு வரைக்கும் நாங்கள் படிச்சு கொண்டிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். நானோ யாரோ எந்த பேராசிரியரும் ஒரு தீசிஸை ஒரு தலைப்பில் எழுதி கொடுத்தா அவர் டாக்டரேட், அவர் அதே தலைப்பில் ஒரு தீசிஸ் செஞ்சார், அவ்வளோதான். உலகம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு சொல்லி நிறைய நாங்கள் படிக்க வேண்டியிருக்கிறது. அப்ப நாங்க நினைக்கிறோம் என்ன, 7 வருஷம் படிச்சால், 4 வருஷம் ஸ்பெஷல் செஞ்சால் யூனிவர்சிட்டி எல்லாத்தையும் படிச்சுட்டோம், எங்களுக்கு பிறகு படிக்க தேவையில்லை என்று நினைக்கிறோம். இதுதான் உள்ள பிரச்சனை. இங்கே உள்ள பிரச்சனை இதுதான். ஆனபடியால் நாங்கள் எங்களுடைய அந்த மதரசா கலை திட்டத்தில் ஏன் மாற்றம் கொண்டு வரணும், அதை எப்படி கொண்டு வரணும், அது ஏன் தேவை என்பதை நான் சும்மா ஒரு அவதானமாக ஒரு ரெஷனலி நான் சொல்லல. நீங்க அந்த புத்தகத்தை வாசிங்கோ. சூரத்து ரூமை நான் மேற்கோள் காட்டுகின்றேன். ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக ஜியோ பொலிட்டிக்ஸை படிக்க வேணும் என்று சொல்லி. ஏன் பாருங்கோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் இருந்த ரெண்டு சூப்பர் பவர், ஒன்று ரோம், ரெண்டாவது சாசானிய பேரரசு, பாரசீக பேரரசு. ரெண்டுக்கும் இடையில போர் நடக்குது. பாரசீகர்கள் ரோமை வெற்றி கொண்டு விட்டார்கள். பாரசீகத்துக்கு சமீபமாக இந்த அரபு தீபகற்பத்தில் உள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் மானசீக ரீதியாக பாரசீகர்களுடைய பக்கம் சாய்கிறார்கள். ஏன்? பக்கத்து வீட்டானுக்கு நாம எப்பொழுதும் சப்போர்ட் தானே. குர்ஆன் வசனம் ஒன்று இங்கே சொல்லுது என்னண்டா, நபியே, இப்பொழுது ரோமர்களை பாரசீகர்கள் வெற்றி கொண்டிருக்கலாம், கிட்டிய எதிர்காலத்தில் இதே ரோமர்கள் மீளவும் பாரசீகர்களை தோற்கடிப்பார்கள் என்று ஏன் குர்ஆன்ல சொல்லணும்? எங்கேயோ ரெண்டு சூப்பர் பவருக்குள்ள உள்ள மோதலை பத்தி ஏனப்பா குர்ஆன்ல மூணு நாலு வசனங்களை குர்ஆன்ல அல்லாஹ் யூஸ் பண்ணி பேசணும்? இந்த வசனங்களுக்கு விளக்கம் அளிக்கிற முஃபஸ்ஸிர்கள் சொல்வார்கள், இமாம் குர்துபி பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அவர் சொல்கிறார். என்ன சொல்றார் என்றா, நீங்கள் ரப்போடு இருங்கள் குர்ஆனை படிப்பதனூடாகவும் படித்துக் கொடுப்பதனூடாகவும் என்று சொன்ன ஒரு வசனமே குர்ஆன்ல, கூனு ரப்பானியின் பிமா குன்தும் துஅல்லிமூனல் கிதாப் வபிமா குன்தும் தத்ருசூன். அப்ப அவர் சொல்வாரு, ரப்போடு இருப்பதற்கான ஒரு வழி என்னண்டா, குர்ஆனை சொல்ற மாதிரி குர்ஆனை படிக்கிற, ஹதீஸை படிக்கிற, ஷரியாவை படிக்கிறதப்பா, அது மட்டும் போதாது. குர்துபி பல நூற்றாண்டுகளுக்கு முந்தி வாழ்ந்த ஒரு அறிஞர் சொல்றாரு, இஸ்லாத்தை மட்டும் படிச்சு ஒரு முஸ்லீம் முஸ்லீமாகவோ தாயியாகவோ இந்த உலகத்தில் இருக்கிறது சாத்தியம் இல்லை. உன்னை சுத்தி இருக்கிற பல கலாச்சாரங்கள், மதங்கள், இனங்கள், மொழிகள், பொருளாதாரம், அரசியல், இதை பற்றியும் ஒரு ஆழமான புலமை கொண்டவன் தான் ரப்பானியாக இருக்க முடியும் என்று குர்துபி அப்பவே சொல்லியிருக்காரு. என்று சொன்னா, நாங்கள் எவ்வளவு நாங்கள் படிக்கணும், எவ்வளவு மாறணும். இப்ப பலரிடம் ஒரு கேள்வி வரலாம், இவ்வளவு விசாலமான சிலபஸ் கொண்டு வரது டைம், தாராளமா டைம் இருக்கு. 7 வருஷம் என்று சொன்னா ரெசிடென்சியல் கோர்ஸ்ண்டா அது பெரிய ஒரு டைம்.
நாங்க கொடுக்கறது ப்ரையாரிட்டி பேசிஸ்ல நாங்க கொடுக்கலாம். ஃபிக்குல் அவுலவியாத்துன்னு இஸ்லாத்துல ஒன்று இருக்கு, அது எல்லாத்துலேயும் இருக்கு. எதனை நாங்கள் முதன்மைப்படுத்த போறோம், எது அவசரமா செய்யணும், எதுக்காக முக்கியத்துவம் கொடுக்கணும், பெருமான அடிப்படையில் எது முக்கியமானது, கால அடிப்படையில் எது முக்கியமானது, ஃபிக்குல் அவுலவி அதை பத்தி குர்ஆன் எவ்வளவோ பேசியிருக்கு, ஹதீஸ்ல எவ்வளவோ பேசியிருக்கு. அப்படியெல்லாம் நாங்கள் பார்த்து இந்த மதரசா கலை திட்டத்திலும் எங்களுடைய நிறைய எங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலம் 90 விதமான இலங்கையில் உள்ள மதரசாக்களுக்கு கிரவுண்ட் இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் அந்த அட்டாக் நடக்கிற நேரம் ஸ்ரீலங்கன் ஒருவர் அமெரிக்காவில் இருக்கிறார், ப்ரொஃபசர் தீகல்ல என்று சொல்லி. அவர் அமெரிக்கா ஃபாரின் அஃபேர்ஸ் மேகசினில் ஒரு கட்டுரை தொடர்ச்சியாக எழுதினார். என்னன்னு கேட்டால் அவர் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் ஸ்ரீலங்கன் முஸ்லீமை பாருங்க. அவர் சொல்றாரு என்னண்டா, அவர் சொல்ற கருத்து சரி, அதை இலங்கையில் அப்ளை பண்றது பொருத்தமா இல்லையான்னு எனக்கு தெரியும், அப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்னன்னு கேட்டால் அவர் சொல்றாரு, எந்த ஒரு சமூகத்திலே இளைஞர்களுக்கு கலையும் விளையாட்டும் ஊக்குவிக்கப்படவில்லையோ, கலைக்கும் விளையாட்டுக்குமான களமும் தளமும் ஒரு சமூகத்தில் இளைஞர்களுக்கு கிடைக்காமல் போகின்றதோ, அந்த சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒன்றில் ஆபாசத்தின் பக்கம் அல்லது வன்முறையின் பக்கம் சாய்வார்கள் என்பதற்கு உலகம் முழுக்கவும் உதாரணம் இருக்கிறது சொல்லி அந்த ஆய்வு கட்டுரையில் அவர் சொல்றாரு. இலங்கையில் நடந்த இதுதான் என்று அவர் சொல்றாரு. இலங்கையில் அது நடந்தது, அதை ஒரு மென்டல் கொஞ்சம் பேரை பயன்படுத்தினால் அது வேற கதை. ஆனால் இதில் ஒரு ப்ராக்டிக் என்னன்னு கேட்டால் 90% ஸ்ரீலங்காவில் உள்ள மதரசா கிரவுண்ட் இல்லை, பிளே கிரவுண்ட். ஸோ ஒரு கல்வி நிறுவனம் என்றால் அதுக்குரிய இப்போ இலங்கையில் இப்போ ரீரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று கொண்டு வர போனாங்க கடந்த அரசாங்கம். அதில் என்ன பார்ப்பாங்க, பௌதிக கட்டமைப்பு, ஆசிரியர்களுடைய ஆசிரியர் கல்வி, அவங்களுடைய தரம், எல்லா வகையான வசதிகள், வாய்ப்புகள், எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ்க்கான வசதிகள் எல்லாம் பார்த்து தான் நாங்கள் மதரசாவை அங்கீகரிப்போம் என்ற ஒரு முடிவில் கடந்த அரசாங்கம் இருந்தது. இப்போ ரீரெஜிஸ்ட்ரேஷனை கொண்டு வந்தால் 75 ஆக்க போகிறாங்களாண்டா இந்த ரெக்யர்மெண்ட்ஸ் எல்லாம் we have to meet. இதெல்லாம் இதுக்கு ப்ரிப்பேர் ஆக வேணும். நாங்கள் எங்களை பிரச்சனைன்னு கேட்டால் நாங்கள் ரியாக்டிவ் தானே. ரியாக்டிவாக அடித்ததுக்கு போகிறது தான், கலவரம் வந்தது போகிற சோத்து பாரிசை கொடுக்குறது. கலவரம் பெறாத ஒரு லாங் டேர்ம் பிளானை பற்றி நாங்கள் யோசிப்பதில்லை. ஆனபடியினால் இப்படிப்பட்ட நீண்ட முயற்சிகள் செய்து நிறைய காசை இன்வெஸ்ட் பண்ணி இப்படியான ஆய்வு நூல்களை எழுதுவதனூடாக நாங்கள் எதை அடையப் போகிறோம் என்றது முக்கியமான ஒரு கேள்வி. அந்த அடைவு தான், இம்ப்ளிமெண்டேஷன் தான் ஆக முக்கியம். புத்தகத்தை எழுதுறது பெரிய கஷ்டம், தகவலை திரட்டுறது பெரிய கஷ்டம். தரவுகளை நான் 18 மதரசா போய் சிலபஸை கேட்ட நேரம் அதை பெறுறது ஏன் அந்த சிலபஸ் உங்களுக்கு வேணும்? சிலபஸ் தந்தாங்க 2 மதரசாவில் தான், 16 மதரசாவில் தந்தது என்ன, இந்த என்ன சொல்கிறதுக்கு நாங்கள் இந்த சிலபஸ் இல்லை, அது வந்து டைம் டேபிள். உங்களோட தப்சீர் பாடத்தில் என்னண்டா சூரத்துல் பக்ரா, ஆலை இம்ரான், தப்சீரு ஜலாலைன், அவ்வளோதான். இதுக்கு பேர் சிலபஸம் இல்லை.
சிலபஸ்ன்றது வேறு. அப்போ இதை நான் கதைச்ச நேரம் நிறைய மதரசாவில் என்று சொன்னாங்க. அப்போ எங்களை இப்போ இருக்கிற எங்களுக்கு சிலபஸ் ஒன்று ஃபெஸ்ட்டுக்கு போட்டு தாங்கண்டு. எங்கே எவ்வளவு கெப் இருக்குன்னு பாருங்க பாப்போம். கெப்பை வச்சுக்கொண்டு 150 வருஷம் இதை இழுத்துக்கொண்டு வாரோம். 700 கோடியை செலவழிக்கிறோம். 7 வருடம்னு சொன்னால் எவ்வளவு காலம்? அப்போ 7 வருஷத்தில் எவ்வளவு பெரிய ஹியூமன் ரிசோர்ஸை நாங்கள் உருவாக்கலாம், ப்ரொடியூஸ் பண்ணலாம். எனவே நாங்கள் கண்டிப்பாக இந்த பயம், அச்சம், சந்தேகம் இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சு போட்டு ஓப்பன் ஆன மனதோடு இந்த நூலை நீங்கள் எல்லாரும் வாசிங்க. இது முக்கியமான விஷயம். 700 கோடினா நமக்கு 2-3 வருஷத்துக்கு, ஒரு 3 வருஷத்துக்கு சேர்த்தா ஒரு பெரிய யூனிவர்சிட்டி ஒன்று கட்டலாம், நிறைய வேலைகள் செய்யலாம். ஸோ நான் சொல்லல மொத்தமாக இது வீண்விரயம் என்று. நிறைய மாற்றங்கள், திருத்தங்களை கண்டிப்பாக இந்த மதரசா கல்வியில் நாங்கள் செய்ய வேணும். செய்தே ஆக வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் அரசாங்கத்தால் மாற்றப்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த உங்கள் எல்லோருக்கும் நன்றிகள். நாங்கள் நிறைய மதரசா அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் எங்களுக்கு 42 மதரசா இருக்குது. ஆக கூட மதரசா இருக்கிற டிஸ்ட்ரிக்ட். அடுத்தது புத்தளம், மூணாவது தான் குருநாகல் டிஸ்ட்ரிக்ட். நாங்கள் நிறைய மதரசாக்களுக்கு சொன்னோம், ஆனால் நிறைய பேர் இங்கே வந்தில்லை. பொதுவாக புத்தக வெளியீட்டு விழான்னு சொன்னால் இப்படி தான் ஒரு காட்சி இருக்கும், அதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நான் ஒரு இப்படியான நிறைய பெரிய பெரிய ஆய்வு நூல்களை எழுதுறதில்லைன்னு சொல்லி இந்த புத்தகத்தோடு நான் ஒரு முடிவும் செஞ்சிருக்கிறேன். ஏன்னால் இது ஒரு சரியான டைம் கன்சியூமிங், நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும். ஆனால் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இதுக்கு இல்லாதால நாங்கள் இது பற்றியெல்லாம் எழுதி கொண்டு போகிறதுல பிரயோசனம் இல்லை. ஒரு 50-40 பேஜில் ஏதாவது ஒன்று எழுதலாம். ஸோ ஆனபடியினால் இதுக்கு நீங்கள் வருகை தந்த உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், இந்த சாதனைக்கு பின்னால் உள்ள வழிகளை சொல்வதற்கு கூட நேரம் போதாது. என்றாலும் அல்லாஹு தஆலா அவருடைய மீசானிலே அதிகமான நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் மனதார பிரார்த்தித்து, இறுதியாக இன்னும் 2 பிரதிகள் வழங்கி வைப்பதற்காக அஷேக் அவுஃபர் சட்டத்தரணி அவர்களை அழைக்கின்றோம். பெற்றுக்கொள்வதற்காக அஷேக் ஏஜி ரவுஃப் இஸ்லாஹி அவர்களை அழைக்கின்றோம். பிரதியை வழங்கி வைப்பதற்காக அஷேக் அவுஃபர் நலீமி அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். அடுத்து சகோ MTM அவுஃபர் உதவி முகாமையாளர் சமூர்த்தி அவர்களை அழைக்கின்றோம். அடுத்து அஷேக் ஆசிக் நலீமி அவர்களை அழைக்கின்றோம்.
ஆம், நூலொன்று ஒரு சமூகத்திற்கு கிடைப்பது பல நூறு அறிஞர்கள் கிடைப்பதை விட, பல நூறு பிள்ளைகள் பிறப்பதை விட சாதனைக்குரியது என்று கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் சமூக மாற்றத்திற்கான மிகப்பெரிய ஒரு வழிமுறை, பொறிமுறை நல்ல நூல்கள் ஒரு சமூகத்திற்கு கிடைப்பது. அந்த நூலை தந்த கலாநிதி ரஊப் செயின் நளீமி அவர்களுக்கு மீண்டும் சமூகம் சார்பாக நன்றி கூறி, பிரதிகளை வந்திருக்கின்றவர்களில் பெறத்தவறியவர்கள் இன்ஷா அல்லாஹ் முன் டேபிளில் பெற்றுக்கொள்ளலாம். புத்தகத்தினுடைய விலை 1200 ரூபா என்று கூறி நாங்கள் வந்திருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி அல்லாஹு தஆலா உங்களுடைய மீசானிலே அதிகமான நன்மைகளை தர வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.